நன்றி பிரதிக்குழுக்கள் தவிசாளர் அவர்களே. நன்றி மஹ்ரூப், நீங்கள் கொண்டு வந்த இந்த கேள்வி மிகவும் முக்கியமான கேள்வி. அதனால் இது சம்பந்தமாக நாங்கள் கூடுதலான கரிசனை எடுத்து மீனவர்களுடைய பிரச்சனைகளை நல்ல முறையில் இனக்கண்டு கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான மீனவர்களோடையே சேர்ந்து இது சம்பந்தமான பாரிய உரையாடல்களை முன்னெடுத்து வருகிறோம். அப்போ அந்த உரையாடல்கள் ஒன்றுதான் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அண்மையிலும் கூட நாங்கள் திருகோணமலைக்கு வந்து, நான் வரவில்லை, எங்களுடைய பிரதி அமைச்சர் வந்து மீனவர்கள், விசேடமாக மீனவர் சங்கங்கள் எல்லாம் வரவழைத்து அங்கு மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் விரிவாக ஆராய்ந்திருக்கோம். அப்போ அந்த ஆராய்கின்ற போது நிச்சயமாக நீங்கள் முன்வைத்திருக்கின்ற கேள்விகளில் பிரதான கேள்வியாக தொகுக்கின்ற பொழுது சுருக்கு வலை சம்பந்தமான பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை. அதே போன்று சுழியோடல் சம்பந்தமான பிரச்சனை, டைம் சம்பந்தமான பிரச்சனை, அதுவும் பாரிய பிரச்சனையாக விசேடமாக திருகோணமலை மாவட்டத்துக்கு இருக்கின்றது. அதே போன்று வெளிச்சம் பாய்ச்சி, அதாவது லைட் ஹவுஸ் லைட் கோஸ் செய்கின்றதன் மூலமாக ஏற்படுகின்ற ஆபத்துகளும் அதே மாவட்டத்தில் இருக்கின்றது. அதே போன்று இந்த அட்டை குஞ்சுகளை பிடிப்பது சம்பந்தமாக, அட்டைகளை பிடிப்பது சம்பந்தமான பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனைகள் அவ்வளவு தொடர்பாகவும் நாங்கள் நீங்கள் சொல்லுவதை போன்றே எங்களுடைய இதற்குரிய நிறுவனமான நாரா, அதே போன்று நெக்டா போன்ற நிறுவனங்களுக்கு நாங்கள் இது தொடர்பாக மீள் பரிசீலனை செய்வதற்கும் மீள் ஆராய்ச்சி செய்வதற்குமான பணிப்புரையினை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அப்ப அதன் அடிப்படையில் இப்ப நீங்கள் சொல்லுவது போன்று இந்த சுருக்கு வலை சம்பந்தமாக முதலாவது நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது நான் இந்த பல இடங்களுக்கு சென்று பார்த்திருக்கின்றேன். இந்த சுருக்கு வலை பாவிப்பதன் மூலமாக அதில் விசேடமாக இது பொதுவாக இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் கூட இதை இதில் ஊடாக பாவிக்க கூடாது என்று கூறினாலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய மீனவர்கள் இதை சட்டவிரோதமாக பயன்படுத்துகின்ற போக்கு எல்லா இடங்களிலும் இருக்கும். அப்ப அதனால் இது சம்பந்தமாக நானும் கூட என்னை தனிப்பட்ட ரீதியாக கூட தேடி பார்க்கின்ற பொழுது இவ்வாறு சுருக்கு வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கின்றவர்கள் ஒரு சொற்பமான பேர் இருக்கின்ற பொழுது அதே நேரத்தில் எங்களுக்கு பக்கத்தில் சிறிய படகுகளை வைத்து அன்றாடம் ஊழியம் புரிகின்ற சேவை செய்கின்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மீனவர்களுடைய வாழ்க்கை பொதுவாக பாதிக்கப்படுகின்ற ஒரு விடயம் இருக்கும். அப்ப அதன் அடிப்படையில் தான் நாங்கள் விசேடமாக இந்த சுருக்கு வலை சம்பந்தமாக ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றோம். அப்ப அந்த முடிவில் ஒன்றுதான் விசேடமாக இப்போதும் கூட அது நடைமுறையில் இல்லை. நாங்கள் அண்மையில் இப்பொழுது நாங்கள் எங்கள் கேபினட் சபைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம் புதிய சட்ட மூலத்தை. அப்ப அந்த சட்ட மூலத்தில் இவைகள் சம்பந்தமாக மிக ஆழமாக பேசப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அது சட்ட வரைவுக்கு நாங்கள் உட்படுத்தி இருக்கின்றோம்.
அதன் பிறகு பாராளுமன்றத்துக்கும் வரும், உங்களுக்கும் அது சம்பந்தமான மேலதிகமான கருத்துக்கள் ஆலோசனைகளையும் பெற்றுக் கொடுக்க முடியும். அந்த வகையில் நாங்கள் இந்த சுருக்குமலை என்பது நாட்டுக்கும் நமது மீன்பிடித்துறைக்கும் பாதகமான ஒரு விடயம். அதே நேரத்தில் ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த சுருக்கு வலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அல்லது சட்டவிரோதமான மீன்பிடி முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற, அதே போன்று இன்றைக்கு சட்டவிரோதமாக இன்றைக்கும் கூட எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்திய தோழர்களை பற்றி பேசுகின்றோம், எங்களுடைய நாட்டில் இருக்கின்றவர்களும் தோழர் பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. அதனால் அதையும் நாங்கள் இது கவனத்தில் கொண்டு இவைகள் அனைத்துக்குமான தீர்வினை நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அதே போன்று இன்றைக்கு அப்ப இதற்கான முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது, வேறு எதுவுமல்ல. அப்ப இந்த சுழியோடல் சம்பந்தமான பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, சுருக்கு வலை சம்பந்தமான பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, லைட் ஹவுஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்ப இவ்வாறான இந்த செயல்பாடுகள் மூலமாக எங்களுடைய மீனவர்களுக்கும் அதே போன்று மீனவர்களுடைய எதிர்காலத்திற்கும் எங்கள் கடல் பரப்புக்கும் கடல் வளத்திற்கும் மீன் வளத்துக்கும் பாரிய சேதங்களை ஏற்படுத்துகின்ற ஒன்றாக மாறியிருக்கும். அதனால் தான் நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுக்கு தேவை இருக்கின்றது, எங்களுடைய கடல் பாதுகாக்கப்படுமாக இருந்தால்தான் நாட்டில் மீனவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை காண முடியும். கடலை அழிக்கின்ற ஒரு சில மீனவர்களுடைய ஒரு சில ஆக்களுடைய தேவைக்காக வேண்டி ஒட்டுமொத்தமாக இந்த கடலை அழிக்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவார்களாக இருந்தால் அதற்கு அனுமதிக்க முடியாதென்றே நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையில் நாங்கள் கொண்டு வந்த இந்த யோசனை இந்த சுருக்குமலை சம்பந்தமாக, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போன்று என்ன 3.8 சுருக்கு வலை சம்பந்தமாக ஏதாவது மீள் பரிசீலனை செய்ய முடியுமா, அல்லது அவ்வாறு மீள் பரிசீலனை செய்ய முடிவதன் மூலமாக அதன் அடிப்படையில் ஏதாவது வேறு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்பது சம்பந்தமாக நாங்கள் எங்களிடம் நாரா நிறுவனத்திற்கு இதற்கான அறிக்கையை உடனடியாக தரும்படி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதன் மூலமாக நாங்கள் இப்போதைக்கு இருக்கின்ற முடிவு சுருக்குவலை பாவிப்பதில்லை என்று, அப்ப அதிலும் வேறு ஏதாவது எங்களுக்கு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதற்கு பூரிய ஆய்வினை செய்து நாங்கள் முடிவினோடிப்போம் என்று நாங்கள் கூறிக்கொள்வோம். அதே போன்று இந்த நைட் டைவிங் எடுத்துக்கொண்டால், அப்போ டைவிங்க்கு நாங்கள் கடந்த காலங்களில் அனுமதி கொடுத்திருந்தோம், இப்ப கூட ஒரு சிலருக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அப்ப அந்த டைவிங் கூட நாங்கள் சொல்லுகின்றோம் என்ன வேறு எதுவுமல்ல, இந்த டைவிங் மூலமாக சட்டவிரோதமான அந்த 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 முறையை கையாளுகின்றவர்கள் அதிகரித்து இருக்கிறார். இது என்னை விட உங்களுக்கு நல்லாக தெரியும். திருகோணமலை மாவட்டத்தில் மாத்திரமல்ல, சரியா, திருகோணமலை மாவட்டத்தில் எங்களுடைய முன்னால் இருந்த நண்பர்களும் கூட அவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றார்கள். செய்கின்ற அவர்களை சொல்லுகின்றார், ஐயா நாங்கள் இப்படி இப்படி செய்கின்றோம், என்ன செய்ய ஐயா, இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. அப்ப அதனால் வேண்டி நாங்கள் அதற்கு இப்போது எதுக்கும் பெரிய தடைகீடல்களை நாங்கள் செய்யவில்லை.
ගරු ඇමතිතුමා තව දෙකක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
இருந்த போதிலும் கூட எதிர்காலத்தில் இவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்ததாக மறுப்பவர்கள் சொன்னீர்கள், அதாவது வடக்குக்கு ஒரு சட்டம், கிழக்குக்கு ஒரு சட்டம், தெற்குக்கு ஒரு சட்டம் இருக்கின்றது. இப்போது சென்றாலும் கூட காலி மாத்திரை போன்ற பிரதேசங்களில் பார்க்கலாம், காணலாம், இந்த சட்டவிரோதமான இந்த சுருக்கு வலைகளை பயன்படுத்துகின்ற முறை. உண்மையில் எங்களுக்கு நன்றாக தெரியும், அது காலிக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, மட்டக்களப்பில் ஒரு சில பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் இப்போது போனால் கூட ஒரு சில பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று மன்னார் பேசாலை போன்ற பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று mullaithivu எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்ப இவ்வாறான சட்டவிரோதமான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இருந்த போதிலும் கூட நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு, ஏனென்றால் இதுதான் இவர்கள் காலமாக வாழ்ந்திருக்கின்ற விதம், வாழ்ந்திருக்கின்ற முறைமை. அப்ப அதனால் இந்த முறைமைகளை மாற்றி அவர்களுக்கு நல்லதோர் இந்த கடலிலே கடல் மீன்களை பிடிப்பது மாத்திரமல்ல, ஏனைய துறையில் ஏதாவது ஈடுபட முடியாதா, அல்லது ஏனைய பெண்ணுக்கு இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற இறால் உற்பத்தி அல்லது இறால் துறையை நாங்கள் நவீனமயமாக்க முடியாதா, நீங்க சொல்லுவது போன்று நண்டு உற்பத்தியை நவீனமயமாக்க முடியாதா, அதே போன்று அட்டை பண்ணைகளை கூடுதலாக அபிவிருத்தி செய்ய முடியாதா, நவீன இடத்திற்கு கொண்டு செல்ல முடியாதா என்பது சம்பந்தமாக கூடுதலான பார்வை இப்போது இருக்கின்றது. அது சம்பந்தமாக இப்பொழுது மீனவர்களும் அது சம்பந்தமான கூடுதலான கவனத்தையும் செலுத்தியிருக்கின்றார்கள். இந்த கவனத்தை செலுத்தியதன் காரணமாக அந்த அடிப்படையில் இருந்து கொண்டு உண்மையிலேயே எதிர்காலத்தில் எங்களுடைய அந்நிய செலவாணியை கொள்கின்ற வேலையும் சரி, எங்களுடைய மீனவர்களுடைய பாதுகாப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே நேரத்தில் எங்களுடைய நுகர்வோர்களுடைய பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு ஒரு நவீன துறையை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த உறுப்பினர் மாரூப் அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த யோசனையை விசேஷமாக நான் கூடுதலான கவனத்தில் எடுத்திருக்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රී.
அதே போன்று அவர் சொல்லுவது போன்று இந்த சுருக்குவலை சம்பந்தமாக, அதே போன்று சுழியோடல் சம்பந்தமாக, வெளிச்சம் பாய்ச்சல் சம்பந்தமாக கூடுதலான கவனத்தில் நாங்கள் செலுத்துகின்றோம் என்று அவர் உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.